இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு? இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டம் பட்டாச்சு. இனி வரக்கூடிய காலமாச்சும் நல்லதா இருக்குமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாரமா அமைய போகுது? இந்த வாரம் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்குமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், இது குறித்த முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் தான் ராசி அதிபதியா இருக்கிறாருங்க. இந்த ரிஷபராசியில வந்து மூணு நட்சத்திரம் இருக்கு. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வாரம் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது, கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கணும், எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரணும், தடையெல்லாம் உங்களை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச நல்ல காரியம் கூடிய விரைவில் கைகூடி வரும். மகாலட்சுமி அன்னையின் பரிபூரண அருளுமே கிடைச்சி உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கும். முருகப்பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கை சிறப்பானதா அமையும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவண பவ முருகா போற்றி அப்படின்னும், மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா கிடைக்கும். உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்றது மட்டும் இல்லாம உங்களுக்காக மகாலட்சுமி அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும். எல்லா விதத்திலையுமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே எளிய முறையில நீங்க பெற்றுக்கலாம். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கிரக நிலைகளை பார்த்தா நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். திருமண வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். பண வரவுமே சீரா இருக்கும். ஆனாலும் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சும் போனா சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெறலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு பண வரவு இருக்கும். எதிர்பாராத செலவுகளுமே அதற்கேற்றது போல வருங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு பேசி எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல தீர்வு கொண்டு வாங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு உறவு உண்டாகும். கருத்து வேறுபாடு நீங்கும். புதிய தொழில் வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தொழில், வியாபாரம் இதெல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புல இருக்கு.
ஆனா உங்களோட உடல் நலனில் நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டணும். சின்ன சின்ன நோய் தொற்று தொல்லைகள் ஏதாச்சும் வரலாம். உடனடியா மருத்துவர் அணுகிறது நல்லது. அது மட்டும் இல்லாம யோகா, தியானம் இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா கொஞ்சம் மனதுமே நிம்மதியா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு நீங்க சில சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த யோகா தியானம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் மனநிலை சீரா இருக்கும். அதே போல மற்றவங்களோட தேவைகள்ல நீங்க அதிகம் கவனம் செலுத்தாதீங்க. இதனாலதான் நிறைய பிரச்சனையவே நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க. உங்களோட உடல்நலனில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே போல இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை ரெண்டு மூணு நாலு இந்த பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவான் வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இந்த வாரம் இருக்கிறாரு. இதனால நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது. அரசியல்வாதிகளா நீங்க இருந்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் நீங்க எதிர்பார்த்த இடமா இருக்கும், அல்லது பதவி உயர்வு கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க பெறணும் அப்படின்னா உங்களோட பணிகள்ல நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். உத்தியோகத்துல நீங்க சரியா உங்களோட பணிகளை செஞ்சா இந்த நன்மையான விஷயத்தை இந்த வாரம் நீங்க பெற முடியும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு குருவின் பார்வை உங்களுக்கு ஜீவனஸ்தானத்திலேயே கிடைக்குது. இது வந்துட்டு என்ன மாதிரியான வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா வேலையில் இருக்கக்கூடிய டென்ஷன் இது எல்லாமே குறைக்கும். சொல்லுவா வேலை அழுத்தம் குறையும். இந்த சமயத்துல ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வேலை இல்லாதவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக முறையாக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்ல வேலையுமே கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க காரங்களை வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்கள் முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே சாதகமான பயனை உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்துட்டு உங்களுக்கு சுகஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இவர் சுகஸ்தானத்துல இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை, உறவுகள் மத்தியில நல்ல சந்தோஷம் நீடிக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்த நல்ல விஷயங்கள் இந்த வாரம் நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா உங்களோட எல்லா செயல்களையுமே நீங்க கொஞ்சம் நிதானத்தையும் யதார்த்தத்தையும் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நீங்க தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில லட்சுமி நரசிம்மரை அந்த படம் வாங்கி வச்சு தீபம் ஏற்றி தினமுமே வழிபாடு செஞ்சுட்டு உங்களோட அன்றைய நாளை தொடங்குனீங்கன்னா எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். லட்சுமி நரசிம்மனின் பரிபூர்ண அருளுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சொல்லப்போனா மேன்மையான பல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா நன்மை. இல்லைன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் போராட்டமா இருக்கும். சில இடத்துல ஏற்றம் இறக்கம் வந்து போகும். உத்தியோக ரீதியா உங்களோட பணிகளை சரியா செய்யுங்க. இல்லைன்னா உத்தியோக ரீதியா சில மாற்றங்கள் வரும். நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில இந்த வாரம் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். லாபம் நல்லதா இருக்கும். புதிய திட்டங்களை உருவாக்குவீங்க. லாபத்திற்கான ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் நீங்க செய்யற ஒவ்வொரு புதிய திட்டங்களுமே ஏற்றமான சூழ்நிலையை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா தீரும். உங்களுடைய பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலை இருக்கு. சம்பள உயர்வு, பதவி மாற்றங்களுக்கான வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்துல விற்பனை அதிக லாபத்தை கொடுக்கும். முதலீடுகளை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புமே சிறப்பானதா இருக்கும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த கவலை நீங்கும். உங்களோட குழந்தைகளாலும் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனை தீரும். பிள்ளைகளால் பெருமையான செய்தி இந்த வாரம் உங்களை வந்து சேரப்போகுது. உங்களோட குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்தா அதை தவிர்த்துடுங்க. ஏன்னா பெரியவங்களோட ஆதரவு இந்த வாரம் உங்களோட தொழில், வியாபாரம் அப்படின்னு எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அவங்களோட ஆதரவு இது வரைக்கும் அவங்களோட அனுபவம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது அமையும். குடும்பத்திற்காக இந்த வாரம் நீங்க கொஞ்சம் பணத்தையுமே செலவு செய்வீங்க. குடும்பத்திற்காக பணத்தை சேர்க்கறதுலையும் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்க இந்த வாரம் எல்லா விஷயத்திலையுமே சற்று நிதானமா செயல்படுறது நல்லது. அதுவும் புதிய முதலீடு ஏதாவது செய்யறதா இருந்தா யோசிச்சு குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு சற்று நிதானமா உங்களோட புதிய முதலீடை செஞ்சா நன்மைகளை பெற முடியும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உயர்வையும் தாழ்வையும் கலந்த பலனை கொடுக்கும். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவு தாராளமா இருக்கும். செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படும். வியாபார விஷயத்துல மட்டும் நீங்க இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும். எச்சரிக்கையா செயல்படணும். அலசி ஆராய்ந்து புதிய முயற்சிகளை செய்யுங்க. இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலும் சரி, உங்களோட உத்தியோகமும் சரி, வியாபாரம், குடும்பம் இது எல்லாமே அவசியமான செயல்பாடுகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கவனமா செய்யுங்க. பண விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த வாரம் பெரியவங்களோட அன்பு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ரெண்டு. இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா செல்வ நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். மகாலட்சுமி அருளால் எல்லா விஷயங்களுமே நீங்க சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்க சொல்லிக்கிறோம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ரிஷப ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.